சம்மந்தம் கிடக்கும்.
சம்மந்த கலப்பண்டா அப்ப வேற என்ன?
அவர் வந்த கோலம், அவ வந்த கோலம்.
இறங்கி வாங்குற நேரம் போது இறங்கு, வேற இறங்கு.
வாழ்த்துக்கள் கரணண்ணா. கரணண்ணா வாழ்த்துக்கள்.
இனி யாருக்கும் கை கொடுக்கணும்.
கை கொடுக்க மாட்டீங்களா?
இன்றைக்கு இப்படி நிற்கிறேன், நாளைக்கு நிற்கிற கோலத்தை பார்த்தீங்கன்னா
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
வா வா, இறங்கு.
என்ன வேலை முட்டுக்குன்னு, என்ன வேலை முட்டுக்குன்னு
இறங்கி வா
இங்கே வேறு
தம்பி,
முழங்கேல் விட்டதான் தெரியும். நீ எல்லாம் என்ன பேனடே, நானும் உனக்கு மேல கிருமியோட இங்கே வேற.
இறங்கு வா. கரண் கதையை
அவர் வந்த கோலம், அவ வந்த கோலம்.
கரண் இறங்கி வாங்குற நேரம் போது வேற வடை சைக்கிளை பறீங்களா இருக்கா?
நான்
இறங்கு வா, இறங்கு இறங்கு
என்ன இந்த விஜய் வேலையால்
முதல்ல உள்ளுக்கு வா.
என்ன வேலை நீ?
கரண்
சம்மந்தம் கிடக்கும்.
சம்மந்த கலப்பண்டா அப்ப வேற என்ன செய்யலாம்? அங்க அங்கிள் வந்து நிக்கிறாங்க. அந்த
நான் நினைக்கிறேன்.
கதைக்கிறத பார்த்து கொண்டு நிக்கிறேன்.
ஏன் இதுக்கு முந்தி நான் நிற்பேன், நான் இவ்வளவு நம்பி இருந்தது
வாடா இறங்கி வாடா முதல். விளையாடி கணிக்காம இறங்கி வா, இறங்கி.
போன.
ஆ
இதை
என்ன
என்ன நடக்குது?
இல்ல
ஆ ஆ என்ன?
இப்ப நான் இப்ப ஃப்ரெண்ட் மௌனியா பொடியர்கிட்ட வந்தா டவுன் இப்ப நான் நீ வெளிக்கிறே இல்ல ஹெல்மெட்
ஆ
இறங்கி வாங்க, இறங்குடா வாடா, இறங்கு உள்ளுக்கு வா முதல்.
ஏய் வாங்க.
கர்ணண்ணா இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியா இருக்கீங்களா இல்லாட்டி சாக்காய் போறீங்களா? வாங்க வாங்க வரைக்கும் வாங்க.
இறங்கு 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 வா,
என்ன இறங்குதா?
அவர் என்ன போறீங்க? என்ன தெளிவாகல சாக்குல இருந்து போறீங்க.
இறங்கு வா, அந்த
வாரு டைம் ஓட்டும். வாழ்த்துக்கள் கரணண்ணா.
இறங்கு வேற இறங்கு.
கரணண்ணா வாழ்த்துக்கள்.
இனி யாருக்கும் கை கொடுக்கணும்.
கை கொடுக்க மாட்டீங்களா? எனக்கு தர மாட்டீங்களா? எனக்கு தர மாட்டீங்களா?
வாடா இறங்குடா இறங்கு இறங்குடா கரண் வாடா, இறங்கு வா முதல்.
ஓகே கரணண்ணா வாங்கல, உள்ள வந்தீங்கடா.
கரணனா
அங்க பாருங்க, பாத்து தர நிறங்கி தர நிறங்கி முதல்ல உள்ளுக்கு வா.
கரணனா
முதல்ல பாருங்க, நிறங்கி இழுத்துட்டு வாழ உள்ளுக்கு
நீங்க என்ன வேலை செய்றீங்க? என்ன வேலை செய்றீங்க?
வந்து சாப்பிட்டு போங்க.
வா.
சாப்பிட்டு
என்ன வேலை செய்றீங்க?
அங்க ஒன்றும் இல்லை, சும்மா நோமலா தான் வா.
வாங்கண்ணா.
நான் எவ்வளவு பிரச்சனை நான் இருக்கேன், நீங்கள் பார்க்கணும்.
இறங்கு, ஒன்றும் இல்லை, சும்மா சார். இது இப்ப இதுல கதைக்கிற கதை இல்ல. வா, இறங்கி வா, முதல் இறங்கு
வாங்க மகிழ்ச்சியா.
என்ன ராசன் புரியுதாங்க?
தம்பி வாங்க வாங்க வாங்க.
இறங்கு இறங்கு.
என்ன மாதிரி? ஓகே, வாங்க வாங்க. அது நிக்கட்டும், வாங்க வாங்க வாங்க. தம்பி ஜாதகத்துக்கு இருக்கா, வாங்க. ரெண்டு ஓட்டு போறேன். ஆ
சரி அண்ணா வாங்க.
வா இறங்கி வா, இங்க வா.
வாங்க தம்பி, வா. வாங்க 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 வாங்க
என்ன அவ்வளோ விளையாட விளையாடு.
வந்துட்டு.
சைக்கிளை கொண்டு
அம்மா இல்லாத
அம்மா தானே அரேஞ்ச் பண்றா. அப்புறம்
அதான் அது பாம்பு வா.
சரி, வாங்க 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 வாங்க, உள்ளுக்கு வாங்க. அதை வைங்க, அதை வை.
அது கிடக்கிறது.
அது தங்கம் இருக்கிற மாதிரி பிடிங்க.
தம்பி காரை நிப்பாட்டிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு காரை லாக் பண்ணிட்டு வாங்க. கார் திறப்பலாம் கிடாது தரல. நீங்க நிப்பாட்டி போட்டு ஏசியில் நிப்பாட்டுவாங்க. கார் லாக் பண்ண வரைக்கும்.
பிளான் பண்ணி கதைக்கு எவ்வளோ திட்டம்.
இந்த அம்மா போன் அடிச்சா எல்லாரும் பார்க்கணும். வாடா
அவன் நிக்கிறாங்க.
தம்பி வந்து
வா, வந்து பார்த்தா நிக்கிறதாங்க. அது தம்பியாக்கெல்லாம் வந்து இவ்வளோ நேரம் வா.
என்ன இன்றைக்கு இப்படி நிற்கிறேன், நாளைக்கு நிற்கிற வேலத்தை பார்த்தீங்கன்னா போட்டோட இருக்க மாட்டேன்.
அது நாளைக்கு நீ எப்படி இருந்தாலும் இப்ப நிக்கிற மாதிரி வா.
ஓ
சரி உள்ள போயிட்டு வாங்க, வா. வெயிட் பண்ணுறேண்ணா.
லட்சக்கணக்கில் உள்ளது மச்சனத்தில் உள்ளது மொத்த மச்சம் எத்தனை எண்ணி சொல்றவா. தாகம் இது வந்து புட்டா தண்ணி இல்ல பேதம் இல்ல மோகம் ஒன்று வந்து புட்டா முகவரிய தேவையில்லை.
ஆள் எல்லாம் ஆள் எல்லாம் ஆளு
தொட்டாச்சு தொட்டாச்சு தொடாத பாக்கு தொட்டாச்சு எட்டாச்சு எட்டாச்சு நான் தொட்டதெல்லாம் ஹிட்டாச்சு. அள்ளி மலர் மேனியிலே நல்ல இடம் கண்டுவிட்டேன். எந்த இடம் ருசி அதிகம் அந்த இடம் கொள்ளையிட்டேன். ஓ கொடு ஓ கொடு ஓ கொடு ஓ கொடு.
பார்த்து வாங்க. ரைட் போய் கையை கொடுங்க பர்த்டே பாய்க்கு. ரைட்.
திரும்புங்க திரும்புங்க திரும்புங்க.
இன்னைக்கு உள்ள அதில் போ, அதில் போ, அங்கே போயிருங்க, அங்கே போயிருங்க, அதில் போயிருங்க. ஓகே, திரும்பி திரும்ப வேறு வேற வரா. ஓகே அண்ணா அண்ணா
செல்லடிக்கும் தேகத்தில் ஆசைகள் உள்ளிருக்கும் வரையில்
ஆடுங்க ரெண்டு உலகம் ஒன்னது பையடா கட்டில் இன்பம் பொய்யடா போனவன் அன்று சொன்னது.
பசி எடுக்கும் காலம் மட்டும் வயிற்றுக்குள்ள சிக்கல் இல்ல, கலவி உள்ள காலம் மட்டும் உடம்புக்குள்ள சிக்கல் இல்ல. என்னாச்சு என்னாச்சு இழுத்த இழுப்பு என்னாச்சு, போனாச்சு ஒன்னாச்சு முதல் நாள் ஒன்னாச்சு. சண்டல டானிகளி இச்சி மழை கிட்டி விடு, புரட்சிகளின் உச்சியில பொங்கொடிய நட்டு விடு.
ரைட் கர்ணனா, வாழ்நாள்ல மறக்க முடியாத பிறந்த நாளாகிறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். முதல்ல இனிய 40வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரியா? கர்ணனாக்கு இன்னைக்கு 40 ஆச்சு. இன்னும் ஒரு 10 வருஷம் போனா 50,000, அங்கே 60 70 அப்படியே இருக்கு. பொன் விழா, வைர விழா, மணி விழா எல்லாம் செய்ய போறாங்களாம். இப்போ 40 கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கு, அப்படித்தானே? நீங்க உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. ஒன்றும் தெரியாதுல்ல? தெரியாதானே? ஏதோ சம்மந்தம் கலப்பாமே, யாருக்கோ கலக்குறாங்கன்னு கூட்டிட்டு இருந்து உங்களை கலக்குறாங்க அப்படியா? சரி, ஏமாத்திட்டாங்களா?
ஏமாத்திட்டாங்க.
ஐயோ, பிறந்த நாள் ஏமாத்திட்டாங்க என்ன? சரி, அது என்னன்னா ஒரு சின்ன சர்ப்ரைஸுக்காக தான் அந்த ஏமாந்தம். சரி, அந்த ஏமாற்றம். ஆனா அதுல இவ்வளவு ஆனந்தம் இருக்கு. சரியா? உங்களுக்கு சர்ப்ரைஸ், ஒரு ஆளுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுல ஒட்டு மொத்தமா 40 பேருக்கு சந்தோஷம் நினைக்கிறேன் உங்களுக்கு 40 பிறந்த நாள்ல. சரியா? இப்ப நீங்க ஒரு ஆள் கவலையா இருக்கீங்கல்ல, ஏமாத்திட்டாங்களா என்ன மாதிரி. ஆனா அந்த ஏமாத்தி இந்த மாதிரி உங்களுக்கு சின்னதா சர்ப்ரைஸ் பண்றதுல எல்லாருக்குமே மகிழ்ச்சி. சரியா? அப்ப நாம ஒரு ஆள் அழுது மொத்தவங்களை மகிழ்ச்சி படுத்த தப்பு இல்லை, அப்படித்தானே? நான் விஜயகாந்த் மாதிரி 10 பேர் நல்லா இருந்தா ஒருத்தா இருந்தா பரவாயில்லன்னு மாதிரி. ஆனா அண்ணா கண்ணந்து வாரது ஆனந்த கண்ணீர், அது மட்டும் தெரியும். சரி, அப்ப நாங்கள் மிக்கிமாவை கொண்டு வந்தாங்க. நீங்க நல்ல ஒரு டான்சரா? என்னது பொய்யா?
வேற
உண்மை இல்ல, யாரோ உருட்டு போயிட்டாங்க போல. ஒருவேளை உங்களை பற்றி வடிவா தெரியாத போல கொடுத்தவங்க அப்படியா? சரி, தெரியாதான் கொடுத்துருப்பான்.
தெரியாதான்.
அப்ப அது யாருன்னு யோசிங்க. சரியா? மிக்கி மாமா ஃபர்ஸ்ட்டுக்கு அந்த சாக்லேட் பாக்ஸை கொடுத்துருங்க. ரைட். அப்ப ஒரு இனிப்பான விஷயம் பண்ணபடியால நிறைய ஸ்வீட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து உங்களுடைய மகனுக்கு போதா அல்ல நீங்க சாப்பிட்டு முழு பல்லும் கொட்டுதான்றது உங்களோட பிரச்சனை. சரியா? அல்லாட்டி வாய்ப்பு எடுத்துக்கொள்றாவோ தெரியல. என்ன வாய்ப்பு? ஆனா உங்களை விட மத்தவங்க எல்லாம் வடிவா இருக்காங்க சீரியஸா. உங்களை விட இப்ப நீங்க பர்த்டே போயா உங்களை சாட்டி பாருங்க, இன்னைக்கு நல்ல புது உடுப்பெல்லாம் போட்டு சாரி எல்லாம் கட்டி. ஓகே ரைட், மிக்கி கொஞ்சம் கிட்டே இருங்க. நீங்க எட்ட போய் நாங்க பிறகு உங்களுக்கு சம்பளம் தர மாட்டோம் சொல்லி போட்டோம். சரி ஓகே. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொன்னால் பெரிய சர்ப்ரைஸ் இதுக்குள்ள இருக்கு. எதனா இப்ப சாக்லேட் பாக்ஸ் கொடுத்தாச்சு, என்ன கொஞ்சம் கிஃப்ட்கள் இருக்கு. ஆனா இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. எதுன்னு தெரியுமா? தெரியாதா? தாத்தாவா?
அங்க சொல்லுங்கப்பா, எங்களுக்கு குழம்பு இல்ல. ரைட் ஓகே. என்னன்னு சொன்னா அந்த கேக் நல்லா இருக்காண்ணா? செமையா இருக்கா? கீழே பாருங்க, ஜாக் டேனியல் போதெல்லாம் வச்சு கிடக்கு. அதெல்லாம் என்ன இந்த முன்னுக்கு நீங்க நிக்கிறீங்க, வாங்க காட்டுறேன். ஓடி வாங்க. இந்தா இருக்கு, இந்தா இதுல அண்ணா ஜாக் டேனியல் போதெல்லாம் கைது இருக்கீங்க. புறவு பாருங்க வாஸ்டா. சரி, இந்த கேக் கூட உங்களுக்கு சர்ப்ரைஸ் வந்ததுதான். நாங்க தான் கொண்டு வந்து வேலைக்கு வச்சோம். சரி, நீங்க வந்து தொட்டு தள்ளியில பாருங்க, அங்கே கொண்டு வரோம், இங்கே கொண்டு வந்து ஆட்டி விட்டோம் கொஞ்சம் தொட்டு கேக் கொண்டு வந்து. சரி ஓகே, கேக் பிடிச்சிருக்காண்ணா? கேக் பிடிச்சிருக்கா? சொன்னாங்க நீங்க பெருசா கதைக்க மாட்டீங்க, ஆனா செயல்பாடு கூடன்னு சொன்னாங்க. எப்படிங்க மிக்கி மாமா கொடுத்துருங்க அவருக்கு, அவருக்கு கொடுங்க, உங்களை யாரை கொடுங்க.
இதை வேணுங்க.
ரைட் சரி, சாக்லேட் பாஸ்கர் வேண்டி.
சேர்ந்து வாங்க.
சரி ஓகே, என்னண்ணா அது என்னவா இருக்கும் உள்ள? ஐடியாவே இல்லை அண்ணா நினைக்கிறேன், இன்னும் வெளியே வரல. டேய் ஏன்டா இப்படி பண்ணீங்க, அந்த சர்ப்ரைஸ்ல தான் இன்னும் வெளியே வரல, இதுக்குள்ள கிஃப்டே கொண்டு வந்து கொடுத்து. சரி என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க, சும்மா சொல்லுங்க என்னவா இருக்கும்? நீங்க அதிகமாக போகக்கூடிய இடத்துக்கு அதிகமாக உடுக்கக்கூடிய ஆடையாக இருக்கலாம் மேபி. அது ரெஸ்ட் தான், ஆனா என்னன்னு சொல்லணும்.
Birthday sir.
பாத்தீங்களா? நீங்க சொன்னீங்கல்ல இன்னைக்கு தானே இப்படி பாக்குறேன், நீ நேற்று வந்து பாக்கலையே, இல்லை நாளைக்கு பாப்ப பாரு எப்படி பண்ணு. சரி ஓகே, இருந்தாலும் ஆலயங்களுக்கு அதிகமாக சொல்லக்கூடிய பக்திமானுக்காக கொடுக்கப்பட்டது. வெயிட் செட்டை உடைச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க, அது உங்களுக்கு பிடிக்காத பார்க்கல வேணும். உடைச்சு பாருங்க, உடைச்சு பாருங்க, செட்டாக வந்துருக்க நினைக்கிறேன் பாருங்க. ரைட், ஒரு அழகான கலர்ல வந்திருக்கு. சரி, மங்களகரமா இருக்கும். ஏதாவது கும்பாபிஷேகங்கள், ஏதாவது விசேஷமான நாட்கள்ல நீங்க அந்த ஆடைகளை போட்டு போகலாம். இல்லை ஏதாவது கல்யாண வீட்டுக்கு போட்டு போகலாம். ஏன்னா நாங்க அப்புறம் அக்காவுக்கு ஜோடியா எடுத்து தருவோமா ஒரே கலர்ல? வேணாமே, வேணாம். சரி பரவாயில்ல, ஓகே ரைட் ஓகே. பிடிச்சிருக்காண்ணா அது? உடனே கொடுத்துட்டீங்க, எல்லாம் வைஃப் தான் கொடுப்பீங்களா? சரி, இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்குண்ணா. சரி, அது தர்றதுக்கு முன்னாடி நீங்க யாரு கொடுத்தேன்னு சொல்லிட்டீங்கன்னா அது அந்த ஃப்ரேம் கொடுத்துருவோம். தம்பி எங்க இருக்கார்?
London.
லண்டன்ல இருக்கார். சரி, என்ன பண்ணிட்டு இருக்கார்?
Living
அங்க வேலை பார்த்துட்டு இருக்கார். இங்க போய் கனகாலமா இல்லை இப்பதான் போனாரா?
5-6 வருஷம்.
5 வருஷம். நீங்களும் போறீங்களா?
சந்தர்ப்பம் கிடைச்சா போவேன்.
போவாரா? சீ, இங்க ஆக்கள் இல்லையா வேலை செய்யறதுக்கு? இங்க அப்ப இங்க விளங்க இல்லை வந்து வந்து செய்வாங்களா?
வந்து வந்து செய்வேன். வந்து வந்து செய்வேன்.
ஓகே ஓகே சரி. ஏன்னா அண்ணா தான் முக்கிய பொறுப்புல இருக்கிறதா கேள்விப்பட்டேன், முக்கிய இடத்துல இருக்கீங்களா கேள்விப்பட்டேன். இல்லை ஆமான்றீங்களே சொன்னாங்களே.
கதை
சரி, இல்லை அண்ணா வந்து இன்னும் வெளியே வரல, பொறுங்கப்பா, நீங்க இந்த கொடுத்துட்டு எவ்வளோ கொஞ்சம் டைம் எடுக்குமில்ல வெளியே வரதுக்கு. சரி, வாழ்நாள்ல இந்த மாதிரி அண்ணா பிரதமர் கொண்டாடலன்னு எனக்கு தெரியும். சரியா? ஏன்னா அந்த மாதிரி பெருசாக நாட்டங்கள் கிடையாது, இந்த மாதிரி ஆசைகளும் கிடையாது. ஏதோ தான் உண்டு, தன்னுடைய வேலை உண்டு, அந்த வேலையை நேசித்து கொண்டு போகக்கூடிய ஆள் தான் அண்ணா. ஆனாலும் உங்களுடைய சொந்தக்காரர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆசைப்படுறாங்க. சரியா? இந்த மாதிரி செய்யணும்னு ஆசைப்பட்டபடியால் தான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யப்பட்டு எல்லாருக்குமே பர்த்டேல சர்ப்ரைஸ் வரும். ஆனால் உங்களுக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் தான், அதுதான் பெரிய விஷயங்க. சரி ஓகே, இருந்தாலும் மீண்டும் மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னா நாங்கள் TND surprise delivery தம்பி தான் கொடுத்துருக்கீங்க. ஷூரா கிளிக் பண்ணிடலாம் ஆன்சரை. ஒருவேளை வேறு யாரும் பண்ணா? ஷுவர், வேறு யாரும் பண்ணா என்ன செய்வீங்க? பிறகு வேறு யாரும் கொடுத்துருந்தா ஃப்ரேமில் வேறு பேர் இருந்தா இது என்னடா சத்திய சோதனை? ஐயோ மிக்கிக்கு புழுக்கமாக கிடக்கிறேன். இல்ல நான் சொன்ன அந்த புழுக்கம் உள்ள புழுக்கம் வந்து எனக்கு வைத்துட்டு தம்பி தான் எங்கடா அதை நான் கொடுப்போம் பாப்போமா. இன்னைக்கு தம்பி இல்லாட்டி அண்ணன் கொடுத்த பரிசு தான் படிச்சு கொண்டு போறோம். சரி லாஸ்டா தாரத்தை சொல்லுங்க யாரும். தம்பி தவிர வேற யாரும் இல்லையா? ஷூரா? இந்த கேக் டிசைன் பண்ணதெல்லாம் அவங்க தான்.
ம்.
ஆறு கேட்குறீங்க நீங்களா?
எனக்கு தெரியும், இது உண்மையா எனக்கு தெரியும்.
சர்ப்ரைஸ் ரகசியமா சொல்லுங்க. என்ன ப்ரோ? அப்போ வைஃப் கொடுத்தாவா? பாய் கொடுத்தது
யாரோ கொடுத்துருக்கேன், தெரிய வருந்தாங்க.
ஆறு தெரிய இருந்தானு அவங்களுக்கும் தெரியாதான் சர்ப்ரைஸா. யாருண்ணா இப்ப உங்களோட தம்பியை தவிர வேற யார் செஞ்சிருப்பினம்?
அண்ணி,
அண்ணி. ஓகே, அண்ணி தம்பி வேற வேற இல்லை.
மாமா
மாமா இருக்கார். எங்க இருக்கார்?
வேண்டாம்.
கனடால மாமா இருக்கார். ஆ வேற 3 பேர் தான். ஆ கொடுத்தா 3 பேர்ல யாராவது தான் கொடுத்துருப்பாங்க. ஷோரா? என்ன காஜி இப்போ உண்டை பேர் சொல்லலையே, உண்டை பேர் சொல்லலையே. இன்னும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ அரேஞ்ச் பண்ணி.
இந்த சொல்லல, அதான் எனக்கும் கோபமா கிடக்கு. செய்ததாரோ பேர் போற யாரோ என்ன
ஆ அதானே
இது கொண்டு வந்தாலும் நீங்களே இதுக்கெல்லாம் கொடுத்து விட்டது.
கொடுத்துட்டு. ஐயோ நீங்க டிஎன்எஸ் சர்ப்ரைஸ் பார்க்குறீங்க இல்லை தானே? பார்த்துருக்கீங்களா? நாங்கள் அந்த கேள்வி கேட்கல. சரி ஃப்ரேமை கொடுத்துருங்க, அவர் பார்க்கட்டும். சரியா? அதை கையில் வாங்கிட்டு ஓப்பன் பண்ணக்கூடாது. இப்போ 3 ஆள் சொன்னீங்கல்ல, ஒன்று மாமான்னு சொன்னீங்க, மற்றதார் தம்பி, அண்ணி, அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரும். அப்படித்தானே சொல்லி எப்போ வந்துருமா? இப்போ இந்த 4 பேர்ல யாரு ஒரு ஆளை சொல்லுங்க. மேபி 4 பேரும் சேர்ந்து இருக்கலாம். ஏன்னா பாருங்க, ஒன்றும் மிஸ் பண்ணல. உங்களோட ட்ரெஸ்ஸுல இருந்து கேக்கில் இருந்து எல்லாமே பக்கா பிளான், டெக்கரேஷன்ல இருந்து அங்கே சாப்பாடு இருக்கு, நாங்கள் சாப்பிட்டு தான் போவோம். ஸோ எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கு. சொல்லிடுங்க.
தம்பி இல்லை மாமா, இல்லாட்டி அண்ணி ரெண்டத்தான்.
தம்பி இல்லாட்டி மாமா, அதுலேயும் ஆப்ஷன் இல்லை. ஒரு ஆளை தான் கேட்டா. நீ இல்லாட்டி இல்லாட்டி இல்லைன்னா
கனவே இல்லை.
இல்லை, அதான் தெளிவாக இருக்கணும். நாங்கள் டக்குன்னு சொல்லிடுங்க, டக்குன்னு லாஸ்ட்டாக ஒரு ஒரே முடிவு.
ம்.
மாமா தான். ஷூரா? ஓப்பன் பண்ணி பாருங்க. எங்களுக்கு காட்டுங்க இருக்கா? எங்களுக்கு காட்டும் தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தா தெரியுமா? ரைட். ஹாப்பி பர்த்டே கரண் ஒன்று போடப்பட்டிருக்கு, இந்தியா திகதி போடப்பட்டிருக்கு. மாப்பிள்ளை என்ன எங்கேயோ மாப்பிள்ளை இருந்தீங்க, அதை எடுத்து புகைப்படமாக்கி அதுல உங்களுடைய பழைய புகைப்படம் இருக்கு பாத்தீங்களா? எத்தனை அமௌண்ட் எடுத்த இந்த புகைப்படம்?
பாருங்க, ஒரு சின்ன பிள்ளை இருக்கீங்க பாருங்க, இருக்கீங்களா? திருப்பி காட்டுங்க, திருப்பி காட்டுங்க. சரி, பிரேம் பிடிச்சிருக்காண்ணா? பிடிச்சிருக்கேன். ரைட், அப்படி வச்சிருங்க. இதுல ஒரு விஷயம் போடப்பட்டு பாருங்க. அகவை 40வது பிறந்த நாள், தெய்வேந்திரனாய் காட்சி தந்து தேரேறி வருகை தந்து பரம்பொருளாய் ஒளி வீசும் பரமேஸ்வரியை திருமணம் செய்து வடசேரியால் கிருபையால் பூத்து வந்த கருணாகரன் என்னும் கருமை மேகத்தோளா கரப்பொத்தான் நீ நாயகனாய் வலம் வந்து 40 ஆண்டுகள் கடந்து கர்ணனாக வாழ வாழ்த்துகிறோம். வாழ்த்தும் தாய்மாமன் அத்தை குடும்பம் கனடா. சரி, அப்ப யார் இது? மாமா அவனுடைய குடும்பம் தான் உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருக்காங்க எல்லாம்? ஹாப்பியா? எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி செய்வாங்கன்னு? இல்லை என்ன? சரி, அவங்களோட தம்பி அண்ட் எல்லாருமே சேர்த்து பிளான் பண்ணி கடைசியில் கூடிய மாமாவும் விட்டு வைக்கல. அவர் தான் இந்த கேக்கு இந்த 24 ஸ்கீ பர்த்டேக்கு பிளான் பண்ண தெரியுமா, அந்த மாதிரி இதை ஒவ்வொன்றும் அவர் தான் பிளான் பண்ணது. இந்த மாதிரி கீழே வைங்க, அந்த மாதிரி மேலே வைங்க, அந்த மாதிரி கொடுங்க, இந்த கலர் தான் எங்களோட தீம் கலர்னு சொல்லி எல்லாமே டிசைன் பண்ணது அவர் தான். ஃப்ரேம்ல இருந்து ஈவன் ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே சூஸ் பண்ணது அவர் தான். சரியா? எல்லாம் பிடிச்சிருக்கா? என்ன சொல்ல போறீங்க மாமா குடும்பத்துக்கு?
இந்த ரெண்டாவது பாட்டில்
சரி, எல்லா உறவுகளும் இந்த நேரத்தில் சேர்ந்துருக்கு. எப்பயுமே இந்த உறவுகள் கூட இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். நீங்க நிறைய காலம் பல்லாண்டு காலம் பொல்லுண்டி வாழ வேணும். சரியா? அதுக்கு நாங்கள் வாழ்த்துறோம். எப்பயுமே அவர் சொன்ன மாதிரி கருணா அப்படியே கொடுத்துட்டே இருங்க. இன்னும் மகிழ்ச்சியா இருங்க, இன்னும் உறவுகள் சேரட்டும், இன்னும் இந்த மாதிரி 50வது பிறந்த நாள் பெருசா கொண்டு நினைக்கிறேன். 40 எப்படின்னா 50 சொல்லி ஆகணும். அதுக்கு நாங்கள் நிற்க நான் போக போறேன் கனடாக்கு, லண்டனுக்கெல்லாம் போக போறேன். நீங்க வைக்கலாம் இருக்கலாம், நீங்க போறீங்களோ நான் போயிருவேன். ஒருவேளை நீங்க அங்க போனா நாங்க வந்து சாப்பிட சொன்ன பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, மகிழ்ச்சி தானே இருக்கு.
என்ன சர்ப்ரைஸ் இருக்கு?
நீங்க கொடுத்தீங்களே சொல்லி செய்வீங்க பிரசண்டா? சரியா? சரி, இது வந்து நவக்கிரகங்களாக்கா 9 கலர் இருக்கு என்ன? அது என்ன பிரச்சனைனா இனி எந்த கிரகம் வேணாலும் தின்னக்கூடாது, இந்த துன்பம் வரக்கூடாது. அதனாலதான் நவக்கிரக மோதிரம் போடுறது. சரியா? மனைவிக்கு முழுக்கமா இருக்கு, ஏன்னா இனி யாரும் பார்க்க மாட்டாளே அப்படியே. சரியா? வாழ்த்துக்கள் அண்ணா. மோதிரம் முடிச்சிருக்காண்ணா? சரி, ஓகே. அக்கா போயிட்டே இப்ப அண்ணா போடுவேன். ஆ முடிஞ்சு. ஐயோ, சரி, ஓகே. ஆகா வாங்க, குடும்பம் வாங்க, போங்க போங்க, கேட்கட்டும்.
ஓ மஞ்சள்.
தம்பி வாடா, தம்பி வாடா. Happy birthday.
பிள்ளைகள் போல் லேட்டாடு பாட்டு ரொம்ப ஸ்லோவா இருக்கு. மிக்கி அப்படிதான், வெரி குட். சம்பளம் பண்ண கூட. Right, okay, super. Right, okay, சரி. இப்போ மிக்கி கொடுக்கட்டும். அக்கா இங்கே வா, தம்பி இங்கே வா. மிக்கி கொடுப்போம். மிக்கி பா, ரொம்ப நேரம் கழிச்சு போயிருந்து. ஓகே, மிக்கி கொடுங்க. மிக்கி யாரு கொடுங்க? அவரு கொடுங்க, அவரு கொடுங்க. அவர் துண்டு கொடுங்க. அதை வேற அண்ணா உங்களுக்கு கொடுங்க மிக்கிக்கா. வா. ஓகே, மிக்கி, மிக்கி கொடுங்க. நீங்கள் மிக்கிக்கு மிக்கி கொடுங்க. மிக்கி கேட்ட கால் கொடுங்க. தேட்டு என்ன அண்ணா பாறை பிள்ளைக்கு என்ன அந்த மனுஷன் பாவம் இவ்வளோ ஆயிரம் மிக்கிக்குள்ள இருந்து. ஓகே ஓகே, என்னண்ணா ஹாப்பியா? எங்க வாரீங்க தம்பி? அங்க நிக்கிறார்.
இந்த குழம்பால போவாங்க.
சரி, okay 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 தான்.
சரி சரி, ஏன் தம்பி வாங்க.
சரி,
குழப்பாம.
தம்பி ஒரு துணி விடுங்க துறைக்கு.
ரைட், ஓகே, சரி, எல்லாம் ஃபினிஷ்ட், டன், அவ்வளோதான். சரி, எல்லாருமே பாருங்க, எந்த உறவுமே மிஸ் பண்ணல. உங்களை எல்லாருமே மகிழ்ச்சி படுத்த ஆசைப்படுறாங்க. சரி, அதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்யணும். சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தங்களுடைய அன்பு வெளிப்படுத்துறாங்க. எனக்கு மோதிரம் வேணாம். சரி அண்ணா, அழக்கூடாது. பிறந்த நாள் அது. ரைட், வாழ்நாளில் இந்த பிறந்த நாள் வாழ்க்கையில மறக்கக்கூடாது. எல்லா உறவுகளும் சேர்ந்து உங்களுக்கு இந்த நாளை வந்துட்டு மறக்க முடியாத நாளாக ஆக்கியிருக்கணும். சரி, அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. சரியா? கொடுங்க, இப்போ கொடுங்க. Right, super. சரி அண்ணா, எதிர்பார்த்தீங்களா தம்பி இருப்பார் மிகிக்குள்ளேன்னு?
எனக்கு ஒரு டவுட் அப்போ வந்து யாரும் எடுக்கணும் உண்டு.
ஆ ஆ
அதை பார்த்தேன்.
சரி, ஓகே, உங்களுக்கு மகிழ்ச்சி தானே? அவ்வளவும் காணும். சரி, அவர் ரொம்ப ஆசைப்பட்டாரு, எப்படா கலட்டுன்றது இருக்கு, இதை கலட்டி ஒரு காட்டணும் அண்ணாக்குன்னு சொல்லி. சரி, எனக்கும் இதை பாக்குறப்ப எனக்கும் சரியான மகிழ்ச்சி இந்த மாதிரி. சரியா, இந்த இதுக்கு பாட்டெல்லாம் யோசிச்சுட்டேன், நம்மை போல அதெல்லாம் யோசிச்சுட்டேன் இப்பயே. ரைட், வாழ்த்துக்கள். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனந்தமா இருங்க. சரியா, உங்களை வச்சு நிறைய பிளான் பண்ணி வைங்க. ரைட், இந்த பிறந்த நாள் ஒட்டி. ரைட், நிறைய உறவுகள் வந்து சேரட்டும். வாழ்த்துக்கள் அண்ணா, விடைபெறோம். சரியா, லாஸ்டா சொல்லிருக்கண்ணா, உங்களோட மன ஏதாவது சொல்ல போறீங்களா?
சொல்றதுக்கு எனக்கு நான் தெரியாம.
வார்த்தைகள் இல்லையா? சரி.